எய்ம்ஸ் மருத்துவமனையின் ரதத்தில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா உறுதிபட தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் விஜய்பூரில் கடந்த பிப்ரவரியில் திறந்து வைக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையை ஜே பி நட்டா ஆய்வு செய்து அதன் உட்கட்டமைப்பு வசதிகளை பார்வையிட்டார். பின்னர் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், இன்றைக்கு நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் செயல்படுவதாக தெரிவித்தார். எய்ம்ஸ் மருத்துவமனையின் மேம்பாட்டிற்கு தன்னால் முயன்ற அனைத்து உதவிகளையும் செய்து தர தயார் என்று கூறிய அவர், அங்கு விரைவில் புறநோயாளிகள் பிரிவு தொடங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். மருத்துவமனைகளின் தரம் ஒரே நாளில் மேம்பட்டு விடாது என்றும் இதற்கு பல ஆண்டுகள் வரை ஆகலாம் என்றும் மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா கூறினார். மேலும் எய்ம்ஸ் மருத்துவமனையின் தரத்தில் தாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். தமிழகத்தில் நிலவி வரும் கூலிப்படை கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது மற்றும் மாஞ்சோலை விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பது ஆகியவற்றுக்காக குடியரசுத் தலைவர் மற்றும் பிரதமரை சந்தித்து முறையிடவும் தயார் என மத் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மணி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இப்பொழுது கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஏறக்குறைய ஒரு மாத காலமாக அங்கு பணிபுரியக்கூடிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கப்படவில்லை. அவர்கள் ஏறக்குறைய பட்டினி என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பட்டினி கிடப்பதை எந்த காரணத்தை கொண்டும் சகித்துக் கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. அதன் காரணமாக உடனடியாக இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுவரையிலும் அவர்களுக்கு என்ன தகவல் கிடைத்தது அல்லது என்று தெரியவில்லை. இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகங்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்களை எளிதாக வெளியேற்றிவிடலாம் என்ற தவறான தகவல் கொடுத்தனுடைய அடிப்படையில் தான் அரசு ஒரு தவறான நிலைக்கு வந்திருப்பதாகவே கருதுகிறேன். அவர் வந்து சரியான அறிக்கையை மாநில அரசுக்கு கொடுத்தால் நிச்சயமாக மாநில அரசு ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் எங்களுடைய பார்வை. மீண்டும் மீண்டும் போராடுவது, மீண்டும் மீண்டும் அந்த தொழிலாளர்களை போர்க்களத்துவது, அது வந்து உங்களை போன்ற அமைப்புகளுக்கு வந்து இதே போராட்டமே ஒரு நிலை என்ற நிலைக்கு வந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் எந்த விதமான சிக்கலும் கிடையாது. சட்ட சிக்கலோ வேறு எந்த சிக்கலும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் முடியக்கூடிய ஒப்பந்தத்துக்கு முன்பாகவே வந்து பிபிடிசி நிர்வாகம் வெளியேறுவதற்கு முடிவு செய்துவிட்டால், நாளை காலையே அவர்களை அனுப்பிவிட்டால் வேறொரு சிறப்பு அதிகாரியை போட்டு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு எந்த சிரமமே கிடையாது. ஏற்கனவே வால்பாறையில் தமிழ் டேன்டி இருக்கிறது, அதுக்கு ஒரு வனத்துறை அமைச்சர் இருக்கிறார், அவருடைய கீழே வந்து அதை நடத்திட்டு போகலாம். அதனால் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் இது ஒன்றுமே இல்லாத விஷயம், சிரமமே இல்லாத விஷயத்தை அவர்கள் கஷ்ட அவர்களாகவே தாங்களாகவே கஷ்டப்படுத்தி இது வந்து எப்பொழுது இதுவரையிலும் தமிழ்நாடு இருக்குது. தேவைப்படுகின்ற பொழுது இதுக்கு முன்னே அடுத்த கட்டம் சரியில்லைன்னா நான் வந்து டெல்லிக்கு போராட்டத்தை ஷிஃப்ட் பண்ண வேண்டியிருக்கும்.